நாடாளுமன்ற தேர்தலுக்கான பல்வேறு கட்சிகளுடைய கூட்டணிகள் அறிவிச்சுக்கிட்டே இருக்காங்க. இன்னும் பல கட்ட பேச்சுவார்த்தைகளும் நடந்துகிட்டு இருக்கு. அதிமுக தேமுதிகவோட பேச்சுவார்த்தை நடத்துறதாகவும் மேலும் சில கட்சிகள் அதிமுகவில் இணைய இருப்பதாகவும் அமைச்சர்கள் சொல்றாங்க. அதே நேரத்தில் தொடர்ந்து திமுகவிலையும் கூட்டணி குறித்த பல்வேறு பேச்சுகள் பல சுற்றுக்களில் நடந்துகிட்டு தான் வந்துகிட்டு இருக்கு. இந்த நிலையில கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி எந்த கூட்டணியில இருக்க போகுது அப்படிங்கிறத ஒரு பெரிய கேள்வியும் எழுந்திருக்கு. வர்ற பாராளுமன்ற தேர்தலில் தங்கள் கட்சிக்கு சீட்டு ஒதுக்கணும்னு திமுக மற்றும் அதிமுகவிடம் தூது போனாங்க கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி. நீண்ட காலமா திமுகவோட தோழமையா இருந்தாலும் கூட்டணியில சீட்டு பெற அதிமுக இரண்டாம் கட்ட தலைவர்களோட கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி ரகசிய பேச்சுவார்த்தைக்கு முற்பட்டுச்சு. ஆனா அதிமுக அதனை அலட்சியப்படுத்தியே வந்தது. தொடர்ந்து அதிமுக தன்னோட கூட்டணியில இணைச்சிக்கும் அப்படின்னு கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி நம்பிக்கையா இருந்தது. ஆனா தொடர்ந்து அலட்சியப்படுத்தப்பட்டதால இறுதியா திமுக அணியில தன்னை நிலைநிறுத்திக்க உள்ளதா அந்த கட்சியோட நிர்வாகிகள் தெரிவிக்கிறாங்க. திமுக கூட்டணியில கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சிக்கு திருப்பூர், ஈரோடு, நாமக்கல் தொகுதிகளை கேட்கப்பட்டு வந்ததால நாமக்கல் தொகுதியை திமுகவுக்கு ஒதுக்கியுள்ளதாகவும் அந்த தொகுதியில அந்த கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியோட பொதுச் செயலாளர் Er Easwaran போட்டியிடுவார்னு சொல்றாங்க. ஆனா அவரு தனி சின்னத்துல போட்டியிடல, திமுக சின்னமான உதயசூரியன் சின்னத்துல தான் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் Er Easwaran போட்டியிடுவாருன்னு திமுக மூத்த நிர்வாகிகள் சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே நாமக்கல்ல மிக பிரம்மாண்டமான முறையில கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி இரண்டாவது உலக தமிழர் மாநாட்டை நடத்தினாங்க. அதே போல நாமக்கல் பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மகுடஞ்சாவடியிலையும் அருந்ததியர் மாநாட்டிலையும் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய ஈஸ்வரன் கலந்துகிட்டாரு. இந்த வகையில நாமக்கல்ல நடந்த கூட்டத்துல தன்னுடைய இனத்தினுடைய பலத்தை காமிச்ச Er Easwaran அனைத்து கட்சிக்கும் பொதுவானவருங்கிறதுக்காக அருந்ததியர் நடத்தின மாநாட்டிலையும் கலந்துகிட்டாரு. இதனால கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி இறுதியா திமுக கூட்டணியில ஒரு தொகுதியில போட்டியிடுங்கிறது உறுதியாயிடுச்சு.